கேள்வி பெருமானம், எக்ஸினுடைய பெருமானம் கண்டுபிடிக்கணும். அதற்காக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, இந்த கோணம் நூறு பாகை அப்படின்னு தந்திருக்கிறாங்க. இது ஒரு நடுப்புள்ளி தேற்றம் பயன்படுத்தக்கூடிய முக்கோணி. யாதாயினும் இரு பக்கங்களின் நடுப்புள்ளியினூடாக செல்லும் கோடானது மூன்றாம் பக்கத்திற்கு சமாந்தரமானது அப்படின்றது நம்ம தேற்றத்துல படிச்சிருக்கோம், நடுப்புள்ளி தேற்றத்துல. ஆகவே இவரும் இவரும் சமாந்தரம், இந்த கோணமும் இந்த கோணமும் சமாந்தரம். சமாந்தர கோடுல கேபிட்டல் எஃப் வடிவம், ஓகே, எஃப் வடிவம் வந்து ஒத்த கோணங்களை குறிக்கும். ஆகவே இந்த கோணம் நூறு பாகையா இருந்தா, சரியா, இது பேர் ரெண்டு பேரும் சமாந்தரம். இது நூறு பாகையா இருந்தா இதுவும் நூறு பாகை. ஓகே, இவர் நூறுனா இந்த கோணம் நூறு பாகை, இந்த இந்த கோணம் நூறு. இப்போ இந்த முக்கோணியை இந்த சைட்ல வரைகிறேன் பாருங்க. இது நூறு பாகை, ஓகே, இது நூறு பாகை, இது இருபது, இது எக்ஸ், இருபது, இது எக்ஸ். இதுல நீங்க எந்த தேற்றம் யூஸ் பண்ணணும்னா, முக்கோணியொன்றின் யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்ட வரும் புறக்கோணம், சரியா, அவ்வளத்தையும் வைத்து யோசிக்க தேவையில்லை. தனித்தனியா இங்க நூறுனா சமாந்தரத்தை வைத்து ஒரு நூறுன்னு கண்டுபிடிச்சிடும். இப்போ முழுமையா யோசிக்க தேவையில்லை. இந்த முக்கோணியையும் அதன் புறக்கோணத்தையும் யோசிச்சீங்கன்னா புறக்கோணமானது அதனுடைய அகத்தெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். ஆகவே எக்ஸையும் இருபதையும் கூட்டுறதுக்கு சமன், எக்ஸையும் இருபதையும் கூட்டுறதுக்கு சமன். ஆகவே எக்ஸினுடைய பெருமானம் எவ்வளவு வரும்னா, நூறுல இருந்து இந்த கூட்டப்பட்டிருக்க இருபதை அந்த பக்கமா கொண்டு போய் கழிக்கணும். நூறு சய இருபது, நூறு சய இருபது. இறுதியாக எக்ஸ் சமன் எண்பது பாகை அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் வந்து எண்பது பாகையாக இருக்கும். இதுதான் எக்ஸினுடைய இறுதி விடை. சமாந்தரத்தை வைத்து ஒத்த கோணங்கள் சமன்னு கண்டுபிடித்தோம். அடுத்து முக்கோணியின் புறக்கோணம் அகத்தெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன்.